வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சின்னதாக minivlog மாதிரி ஒரு வீடியோ. எங்கள் குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகம், அங்கே தான் கிளம்பிகிட்ருக்கோம். அதுதான் ஒரு சின்ன வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா கோவிலில் வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் கும்பாபிஷேகம். அதனால் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சி வேலையெல்லாம் முடிச்சு கிளம்பிட்டோம். இப்போ கோவிலுக்கு தேவையான பொருட்கள்லாம் நைட்டே வாங்கி வச்சிட்டோம். அதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ கோயில் போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
எங்கள் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பக்கத்தில் மூன்றடைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் மருதகுளங்கிற ஊரில் தான் இருக்குது. இப்போ இந்த மருதகுளம் ஊருக்கு வந்தாச்சு. இங்கே தான் எங்கள் கோயில் இருக்குது, ஊருக்குள்ளே இருக்குது இந்த கோவில். வாங்க இப்போ போய் பார்க்கலாம். இப்போ காலையில் மணி 5:15 ஆகுது. நாங்கள் வந்து 1 ஹவர்லேயே இங்கே வந்துட்டோம் கோயிலுக்கு. இப்போ வந்து அபிஷேகம்லாம் நடந்துகிட்ருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில். கோவில் சின்னதாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்க முடியாது. அதனால் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. 48வது நாள் வந்து கோவில் கொடை நடக்கும். அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். கோவில் கொடைக்கு வந்தோன்னா அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தென் மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் இந்த மாதிரி பூடம் தான் இருக்கும். சாமி பூடமாக தான் வச்சுருப்பாங்க. எங்கள் கோவில்லையும் இப்படி தான் பூடமாக இருக்கும். சாமி உருவமாக வைக்காமல் இந்த மாதிரி பூடமாக வச்சுருப்பாங்க. இப்போ அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஹோமத்தில் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஹோம பூஜை அதை முடிச்சுட்டு இது கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. நிறைய பேருக்கு வந்து சாமி அருள் வந்துருச்சு. சாமி ஆடிட்டு இருந்தாங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம குலதெய்வத்தை வணங்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் நாங்களும் வந்து குலதெய்வத்தை இன்றைக்கி வணங்குறதுக்கு வந்துட்டோம். கும்பாபிஷேகத்தையும் நல்லபடியாக பார்த்தாச்சு. கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சு. எங்கள் குலதெய்வ கோவிலை நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் இந்த வீடியோ மூலியமாக பார்க்கணும்னு நினச்சவங்க, வர முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டாங்க.
நல்லபடியாக கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. சாமி தரிசனமும் சூப்பராக பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட வந்தாச்சு. எங்கள் ஊர் சாப்பாடு ரொம்ப நாள் ஆச்சு திருநெல்வேலி சாப்பாடு சாப்பிட்டு இன்றைக்கி கோவிலில் சாப்பிட போகிறேன். நல்லா அவியல் பச்சடி பொரியலோட சூப்பராக சாப்பிட்டுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.